கிணத்துக்கடவு அருள்மிகு கனககிரி என்கிற பொன்மலை ஸ்ரீ வேலாயுத சுவாமி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ல நம்மளோட சைட்டு வேலைக்கு வந்திருக்கு. கிபி 14ஆம் நூற்றாண்டு வாழ்ந்தவர் தாங்க நம்ம சந்திர கோபன் அன்றாடியார், துறவிப்பாளையம் ஜமீன்தார் அவருங்க. இது பார்த்தீங்கன்னா தீவிரமான முருகர் பக்தர். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம தைப்பூச அன்னைக்கு பழனிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தா ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்தாரு. இக்கட்டான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இவர் பழனி போக முடியாம ஆயிடுச்சு. ஸோ சந்திர கோபால் அன்றாடியார் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணாரு. எப்படி சொல்றதுன்னா ரொம்ப மிக்க வருத்தத்தில் ஆனாருங்க. சார் என்னடா நம்ம பழனிக்கு போக முடியாம ஆயிடுச்சுன்னு அதை நினைச்சு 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 கண் கலங்கி நாளடைவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடல் நலம் குன்றி படுக்கையிலேயே போயிட்டாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இரவு வந்து நம்ம முருகர் வெற்றிவேல் முருகன் பார்த்தீங்கன்னா போய் என் மீது கொண்டுள்ள பக்தியை எண்ணி மனமகிழ்ந்தேன், என்னை தரிசிக்க பழனி வர தேவையில்லை, உனக்காக உங்க இங்கு உள்ள அடியாளின் இப்பகுதியில் உள்ள பொன்மலையை என்னுடைய திருப்பாதத்தை விட்டு சென்றுள்ளேன்னு நைட்ல வந்து நம்ம கனவுல சொல்லியிருக்காருங்க. ஸோ அதை சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு நம்ம முருகன். அன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு அந்த அருளகிரி இந்த வேலாயுசாமி கோயிலுக்கு அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா நம்மளோட அந்த கால் தடத்தை பார்த்து ரொம்ப ஆனந்தில் திகைத்தாருங்க. வேலுடன் கூடிய முருகர் சிலையும் வைத்து அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலை எழுப்பி இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தியை இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயில் பத்தி நான் சொல்லணும்னு இருந்தேன். இது பக்கத்துலேயே தான் நம்மளோட சைட்டு வந்திருக்கு. சென்ட் பார்த்தீங்கன்னா 2.26 தான். ஸோ நீங்க நேரில் வந்து பாருங்க. ஏன்னா முருகர் பார்த்தீங்கன்னா நம்ம போற பக்கம் எல்லா பக்கமும் இருக்கிறாரு. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போற பக்கம் எல்லா பக்கமும் இவர் வராருங்க.